சீராக ஒரு கூடைக்கு உள்ளார செய்யாளோம்.
ஒரு குடைக்கு செய்யாடும்,
அம்மா சீராக ஒரு கூடைக்கு உள்ளார செய்யாளோம்.
ஒரு குடைக்கு செய்யாடும்.
அம்மா சிறந்ததொரு இசக்கி அம்மன் அம்மன் கதை பாட
அம்மன்
பார்மீதிலே அடியேன் யான் பாடுவதற்கு.
அடியை நான் பாடுவதற்கு,
அம்மா பார்மீதிலே அடியேன் யான் பாடுவதற்கு.
அடியை பாடுவதற்கு
அப்பா பண்பான கணபதியே உன் பாதம் மறவே.
கணபதியை பாதம் மறவே,
ஏ பண்பான கணபதியே உன் பாதம் மறவே.
கணபதியை பாதம் மறவே.
உன் பாதம் என்னாலும் ஒரு நாளும் மறவேன்.
பாதம் என்னாவில் ஒரு நாளும் மறவே,
அம்மா உன் பாதம் என்னாலும் ஒரு நாளும் மறவேன்.
பாதம் என்னாவில் ஒரு நாளும் மறவே.
உமை என்ற திருமகனே அருமுகவேலோ.
இந்த திருமகனே அறுமுகவேலோனே,
அம்மா உமை என்ற திருமகனே அருமுகவேலோ.
இந்த திருமகனே அறுமுகவேலோனே.
அந்த நிமலனுடன் வாதாடும் இந்த மாகாளி.
வாதாடும் இந்த மாகாளி,
நிமலனுடன் வாதாடும் இந்த மாகாளி.
மலனுடன் வாதாடும் இந்த மாகாளி.
அம்மா உலகேழும் முன்பாதம் நீ காத்தருள்வாய். அம்மா உலகேழும் முன்பாதம் நீ காத்தருள்வாய்.
தருவாய், உன் பாதம் நீ காத்தருள்வாய்.
ஏழு மலையில் உள்ள குறவர்களை வருத்தி.
ஏழு மலையில் உள்ள குருவரை மறைத்து,
அம்மா ஏழு மலையில் உள்ள குறவர்களை வருத்தி.
ஏழு மலையில் உள்ள குருவர்களை மறைத்து,
அம்மா தாழாமல் மயிலேறி நீயும் வந்து உதவுவாய்.
தாழாமல் மயிலேறி நீ வந்து தருவாய்,
அம்மா தாழாமல் மயிலேறி நீயும் வந்து உதவுவாய்.
தாழாமல் மயிலேறி நீ வந்து தருவாய்.
ஏ நீ வந்து உதவுவாய் நித்திய கல்யாணி.
நீ வந்து தருவாய் நித்திய கல்யாணி,
அம்மா நீ வந்து உதவுவாய் நித்திய கல்யாணி.
நீ வந்து தருவாய் நித்திய கல்யாணி.
அம்மா நிமலனுடன் வாதாடும் இந்த மாகாளி.
மலனோடு வாதாடும் இந்த மாகாளி.
ஏ உலகமெல்லாம் நீயாக உத்தமியே அம்மா. அம்மா நாள்தோறும் உங்கதையை பாடுவோர் கேட்போர்.
உணர்வாய், நாள்தோறும் உன் கதையை பாடுவோம் கேட்பார்.
அம்மா நரகம் அதை காணாமல் சொர்க்கமே பெறுவார்.
நரகம் அதை காணாமல் சுத்தமே பெறுவார்.
அம்மா குண்டோடு கைலாசம் சொர்க்கமே பெறுவார்.
உன்னோடு கைலாசம் சுத்தமே பெறுவார்.
ஆதிபரா சக்தியவள் சக்தியவள் அருமையான வடிவெடுக்க எண்ணம் கொண்டாள், அம்மா வடிவெடுக்க எண்ணம் கொண்டாள்.
ஆமா,
அவள் வாய்ந்த நல்ல கையிலே எண்ணம் கொண்டாள்,
எண்ணம் கொண்டாள் எண்ணம் கொண்டாள் நல்ல கையிலே
அவள் எண்ணம் கொண்டாள். அம்மா காந்தாரி காதோரோயே காந்தரோயே கலியுகத்தே லட்சுமியாள் காந்தரோயே
கலியுகத்தே
தக்க நல்ல திருமுகமோம் திருமுகமோ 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 அந்த ஒக்க சிவன் கையில கையில கையில
நல்ல திருமுகமோ திருமுகமோ திருமுகமோ
அம்மா திருமுகமா.
சிவகையிலே
ஆதிபராசக்தி என்று சொல்கின்ற அம்பிகையானவள் பல வகையான அவதாரங்கள் எடுக்கிறாள்.
அம்பிகையானவள் சரி,
அம்மைமார்களாக இந்த உலகத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்களே, இவர்கள் பல வகையான அவதாரம் எடுக்கப்பட்டதுதான்.
ஆமா, எடுக்கப்பட்டதுதான்.
பார்வதியானவள் பல வகையான அவதாரங்கள் எடுத்தாள். அதில் ஒன்றுதான் இந்த அம்பிகையான இசக்கி அம்மையானவள்.
சரி,
இந்த அம்மா இசக்கி அம்மா எங்கே தோன்றுகிறாள், எதற்காக தோன்றுகிறாள்? அழகுடைய பலகை நல்லோர் பலகை நல்லோர்
பழகை நல்லோர்
பலகை நல்லோர் அம்மையப்பர் கோவிலிலே கோவிலிலே
பழகை நல்லோர் அழகுடைய பழகை நல்லோர் பழகை நல்லோர்
பலகை நல்லோர்
அம்மையப்பர் கோவிலிலே கோவிலிலே
அழகான பலகை நல்லோர் பலகை நல்லோர்
பழகை நல்லோர்
பலகை நல்லோர் அம்மையப்பர் கோவிலிலே கோவிலிலே
பழகை நல்லோர் அழகான பழகை நல்லோர் பழகை நல்லோர்
பலகை நல்லோர்.
அம்மையப்பர் கோவிலிலே கோவிலிலே.
அழகான பலகை நல்லூர் என்று சொல்லுவார்கள்.
ஆமா,
அது நம்முடைய பாண்டி நாட்டிலே இருக்கின்ற ஒரு ஊர்.
ஆமா, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கின்ற பழகைநல்லூர் ஒரு ஊர்.
என்ன ஊர்?
பழகைநல்லூர்.
பலகை நல்லூர் என்று சொல்லுவார்கள்.
ஆமா,
அதாவது கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க கூடாது என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள்.
சொல்லுவார்கள்.
அதுபோல அந்த பலகைநல்லூர் என்று சொல்லுகின்ற ஊரிலே யார் அமர்ந்து கொண்டிருக்கிறார்?
அம்மையப்பர் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆண்டவன் அம்மை அப்பனாக சிவனும் பார்வதியுமாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி, இந்த சிவபெருமான் ஒவ்வொரு ஊரிலே ஒவ்வொரு பெயர்களிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பேர் அவருக்கு.
தில்லையிலே வீற்றிருக்கிறார்.
ஆமா, தில்லை நடராஜர் என்று அவருக்கு பேரு.
மதுரையிலே வீற்றிருக்கிறார்.
சோம சுந்தரேச சொக்கநாதர் என்று அவருக்கு பேரு.
குற்றாலத்திலே வீற்றிருக்கிறார்.
குற்றாலநாதர் என்று அவருடைய பேரு.
பாபநாசத்திலே வீற்றிருக்கிறார்.
பாவநாசையர் என்று பேரு.
அப்படி ஒவ்வொரு ஊரிலே இந்த ஆண்டவன் சிவபெருமானுடைய பெயர் என்ன, பலவிதமான பெயர்களிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
சரி.
அப்படி இந்த பழகநல்லூர் என்று சொல்லுகின்ற ஊரிலே ஆண்டவன் சிவனாருடைய பெயர் என்ன?
அம்மையப்பர்.
அம்மையும் அப்பனுமாக சேர்ந்து இருப்பதினாலே
சிவனும் சக்தியுமாக சேர்ந்து இருக்கின்றார்கள்.
இரண்டு பேருமாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் பத்தேளா. ஆகையினாலே அவர்களுடைய பேர் என்ன தெரியுமா?
அம்மையப்பர்.
அம்மையப்பர் கோவிலிலே கோவிலிலே
கோவிலே
அழகான பழகை நல்லூர்
அம்மையப்பர் கோவிலே
கோவிலிலே
ஆன தெய்வம்.
அழகான பழகை நல்லோர் பழகை நல்லோர் பழகை நல்லோர்
பலகை நல்லோர்
பழகை நல்லோர் அம்மையப்பர் கோவிலிலே கோவிலிலே கோவிலிலே
பலகை நல்லோர் அழகான பலகை நல்லோர் பலகை நல்லோர் பலகை நல்லோர்
அம்மா பழகை நல்லோர்
அம்மையப்பர் கோவிலே கோவிலே கோவிலே.
பழகநல்லூர் என்று சொல்லுகின்ற அந்த கிராமத்திலே அம்மையும் அப்பனுமாக சேர்ந்திருந்து அரசாட்சி நடத்துவதினாலே அவருக்கு அம்மையப்பன் என்ற திருப்பெயரோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
கிராமத்திலே சரி.
அப்படி அமர்ந்து கொண்டிருக்க அந்த கோவிலிலே ஒரு விசேஷம் இருக்கிறது பாருங்கோ.
இருக்க என்ன விசேஷம் இருக்கிறது?
ஆண்டவன் அம்மையப்ப சுவாமியானவர்.